யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras vlog channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எங்கள் வீட்டு தோட்டத்தை காமிச்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி, மறுபடியும் வந்து
நம்ம வீட்டு தோட்டத்தை காமிக்கலான்னு தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேங்க. அன்றைக்கி எங்கள் வீட்டு தோட்டம் வந்து எப்படி உருவாச்சுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். எல்லோரும் ரொம்ப லைக் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இதே மாதிரியே இந்த வீடியோவுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்க, எங்கள் பழ மரங்களோட வளர்ச்சியெல்லாம் இப்போது கொஞ்சம் வளர்ந்துருக்கு அன்னைக்கு இருந்ததை விட. இப்போ என்னென்னா பார்த்தீங்கன்னா பயங்கரமான பனி பெய்யுதுங்க எங்கள் ஊரில். பாருங்கள், பனியில் அப்படியே நனைஞ்சிருக்குங்க எல்லா செடிகளும். பாருங்கள், பனி அதிகமாக பெய்யறதுனால ரோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாக பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ரோஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாக பராமரிப்பும் கூட நாங்கள் பண்ணுறதில்ல. பாருங்கள், இலையில பனி ஒட்டிட்டு இருக்குது, தெரியுதுங்களா? பனித்துளி. அதாவது அப்படியே மழை மாதிரி பெய்யுதுங்க பனி, அவ்வளோ ஒரு பனி. ஆனால் இந்த கிளைமேட்டும் கூட நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிளைமேட் பயன்படுத்தி நம்ம இந்த ரோஸு அப்புறம் இந்த ரேர் பிளான்ட்ஸ் எல்லாம் நம்ம வளர்த்துனோம்னா கண்டிப்பாக உயிர் பிடிச்சி நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம சம்மரில் வந்து அதை எப்படியும் காப்பாற்றிடலாம். பாருங்கள், எங்கள் சூரியனாம் செடியெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நியூவாக நிறைய தளிர்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கவே. இது டிசம்பர் மாதம் அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டில் இருக்கிற வயலட் கலர் டிசம்பர் பூக்களை பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த செடி பார்த்திங்கன்னா இப்போ வச்சு ஒன் இயர் பக்கமாக ஆக போகுது. நல்லா வளர்ந்துருச்சு ரெண்டுமே. ரெண்டு வச்சுருந்தேன், கோபிலேருந்து கொண்டு வந்து வச்சுருந்தேன். இதில் வந்து ரொம்ப வருஷமாக எங்களோட ட்ராவல் பண்ணிகிட்ருக்குது. ஆக்சுவலாக எங்கள் மாமியார் வந்து திருப்பூரில் வளர்த்துனது. அதோட விதை கொண்டு வந்து கோபியில் போட்டு கோபியில் முளைச்சி கோபிலேருந்து இப்போ இங்கே குடி வந்தோடனே இங்கே வந்து இந்த செடியோட கட்டிங்ஸ் கொண்டு வந்து வச்சேங்க. அது வந்து இப்போது நல்லா வளர்ந்து பூ பூக்கள் ஆரம்பிச்சிருச்சு. போன டைமே சொல்லியிருந்தேன் இல்லைங்க, அந்த அவரைக்கொடி வளர்த்துறது ரொம்ப சிரமம் அப்படின்ட்டு. பாருங்கள், ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா போன டைம் அஸ்வினி பூச்சி ஏகப்பட்டது தாக்கி அது அதில் அதுலேருந்து மீண்டு வரக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது கம்பளி புழு வள வர ஆரம்பிச்சிச்சுங்க. பாருங்கள், இன்றைக்கி ஒரு அறுவடை பண்ணுவோம். இன்றைக்கி வந்து நிறைய அறுவடை எதுவும் பண்ண முடியலைங்க. ஏன்னா கொஞ்சம் தான் எதுவுமே காய்கள்லாம் இல்லை, இப்போ தான் எல்லாம் வளர ஆரம்பிச்சிருக்கு. அதனால் சரி, இந்த கரிஞ்சுக்குட்டி கீரைன்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க, மணத்தக்காளி கீரைன்னு நீங்களாம் சொல்லுவீங்கள்ல, அந்த கீரைகள் வந்து இப்போ நிறையா இருக்குது. சரி, அதை அறுவடை பண்ணுவோம் அப்படின்னு முடிவு பண்ணி நானும் என் மனைவியும் அறுவடை பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நானும் என் மனைவியும் சேர்ந்து வீடியோ போட்டால் நல்லாயிருக்கும் தான் நினைக்கிறோம். ஆனால் என்ன பிரச்சனைனா எங்களுக்கு வீடியோ எடுத்து தரக்கு யாரும் இல்லை. ஏன்னா ரெண்டுமே குட்டி பசங்க. அவங்கள வீடியோ எடுக்க சொன்னாலும் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதனால தான் வந்து நானே எடுத்து அதுக்கப்புறம் எடிட்டிங் பண்ணி நானே பேச வேண்டியதாக இருக்குது. நானும் என் மனைவியும் லைவாக பேசணும் அப்படின்னு ஆசை தான், வீடியோ போடணும்னு ஆசை. பார்ப்போம், அதுக்கும் யாரோ ஒரு வீடியோகிராஃபர் சீக்கிரமாக கிடைப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், மணத்தக்காளி கீரைன்னு சொல்லப்படுற கரிஞ்சுக்கட்டி கீரை பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப அதிகமாக வளர்ந்துருச்சு. அப்படியே கண்டுக்காமல் விட்டுட்டோம், நிறையா வந்துருச்சு. சரி இன்றைக்கி பறித்து ஃபுல்லாமே சமைச்சு சாப்பிட்ருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி காலையிலேயே கொட்டும் பனியும் கூட பொருட்படுத்தாமல் வந்துட்டேங்க தோட்டத்துக்கு கரிஞ்சுட்டி கீரை பறிக்கிறதுக்கு. என் மனைவியும் இன்றைக்கி கொஞ்சம் கீரைகள்லாம் பறிக்கிறேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிவிட்டு நானும் மாற்றி மாற்றி வீடு எடுத்துக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் இன்றைக்கி ரெண்டு பேரும். பாருங்கள், எல்லாம் ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு. சரி கட் பண்ணி விட்டால் நல்லா தலையுன்ட்டு இலையாக பறிக்காமல் அப்படியே கட்டிங்ஸாகவே கட் பண்ணிட்டோம். இந்த கீரை பார்த்திங்கன்னா வாய்ப்புண், வயிற்று புண்ணு இது எல்லாத்தையும் ஆற்றுங்க. இந்த கீரை அடிக்கடி மாதத்துக்கு ஒரு டைமாவது நீங்கள் சாப்பிடணும். அப்போ தான் வந்து நம்ம உடம்புல வந்து வயிற்றுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டு கீரையை நம்மளே பறித்து நம்மளே சமைச்சு சாப்பிட்றதும் ஒரு தனி சுகந்தாங்க. அதுக்கு ஈடுன்னு எதுவும் கிடையாதுங்க. பொதுவாகவே எங்கள் ஈரோடு மாவட்டத்தில் கிளைமேட் பார்த்திங்கன்னா இவ்வளோ சில்லுன்னு இருக்காது மார்கழி மாதம்லாம். ஆனால் இந்த வருஷம் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. பாருங்கள் எவ்வளோ பனித்துளி அப்படியே இலைகள் மேலே இருக்குதுன்னு அப்படியே இலைகள் நனைஞ்சிருக்கு, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்படியே இப்போ பனி கொட்டுதுங்க. ஆக்சுவலாக வந்து விடிய காலம் ரெண்டு மணிக்கு ஆரம்பிக்கிற பனி பார்த்திங்கன்னா காலையில் பத்து மணி வரைக்கும் ரொம்ப கொட்டுதுங்க. அப்புறம் மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் வெயில் அடிக்குதுங்க. மறுபடி ஈவினிங் டைமில் லைட்டாக உப்பசமாக இருக்குதுங்க. மறுபடியும் நைட்டு பயங்கரமாக குளிர ஆரம்பிச்சிடுதுங்க. அப்படியே எல்லா கிளைமேட்டும் ஒரே நாளில் மிக்சிங் ஆகி வந்துட்டுருக்குது இப்போது. ஃப்ரெஷ்ஷாக கீரை பறிச்சுட்டு கொண்டேன். பாருங்கள், என் ஒய்ஃபும் கீரை பறிக்கிறாங்க. சரி அவங்க ஆசைப்பட்டாங்க, சரி நீங்களும் பறிங்கன்னு சொல்லிட்டோம். நான் வீடியோ எடுக்கிறேன்ட்டு நான் வாங்கிட்டேன் கேமராவை. ஹாய் சொல்லுங்கள். எல்லா பக்கம் விதைகள் பரவி தானாகவே முளைக்க ஆரம்பிச்சிச்சுங்க இந்த கரிஞ்சுக்கிட்டு கீரை. அதனால் வந்து சரி நல்லா வளரட்டும் அப்படின்னு விட்டுருந்தோம். இப்போ நல்லாவே வளர்ந்துருச்சு. அதனால தான் எல்லாத்தையுமே பறிச்சிடலாம், ஒரு டைம் எங்கள் ஃபேமிலிக்கே ஆகும் சமைக்க சாப்பிட்லாம்னு சொல்லி தான் பூரா கீரையும் அறுவடை பண்ணுறோம். ஆக்சுவலாக நிறைய காய்கள் இல்லை. அவரைக்காயிலையும் இப்போ தான் பூக்கள் பூக்குதுங்க. இன்னும் காய்கள் வரல. பாவக்காய் ஏற்கனவே அறுவடை போட்டுட்டேன். பாவக்காயிலையும் இப்போ எந்த புதுசாக எந்த காயும் இல்லை, எல்லாமே இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். சரி அதனால தான் வந்து கீரை அறுவடை பண்ணுவோம்னு முடிவு பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், இந்த பஞ்ச் இது வந்து ஒரே ஒரு கொத்துங்க ரோசஸ்ஸு.
அது எல்லோ கலர் ரோஸு. இவ்வளோ பூக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து இப்போ இருக்கிற கிளைமேட் கண்டிஷன் தாங்க. நாங்களே எதிர்பார்க்கல இப்படி ஒரு பஞ்சாக வரும்னு. பாருங்கள், நான் கொஞ்சம் கீரையை பறிக்காம விட்டேன்னு என்னை திட்டிகிட்டே பறிச்சுட்டு இருக்கிறாங்க. பாருங்கள் எவ்வளோ கீரை நான் பறித்தது போக எக்ஸ்ட்ரா இருக்குது. யார் யாருக்கெல்லாம் வீட்டு தோட்டம் வைக்கிறதுக்கு பிடிக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள் நண்பர்களே. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இடம் இல்லைனாலும் நம்ம இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மாடி தோட்டம் அப்புறம் க்ரோ பேக்லேயும் கூட வளர்த்துறாங்க. நாங்கள் வந்து இதுக்காகவே கொஞ்சம் செடிகளுக்காகவே கொஞ்சம் இடம் விடணும்னு அடம் கொஞ்சம் இடம் விட்டுருக்குறோம். நானும் பார்த்தீங்கன்னா இது கொஞ்ச நாள் இந்த பழ மரங்கள்லாம் வளர்ந்துருச்சுன்னா இந்த இடத்தெல்லாம் மூடிடும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் காய்கறி செடி வளர்த்துறதுக்கு இடம் இருக்காது. ஏன்னா நிழல் வந்துடும், சூரிய ஒளி கிடைக்காது. வீட்டுக்கு ஓரமாக அந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே க்ரோ பேக்கு இல்லைன்னா தொட்டி வாங்கி அதில் தான் காய்கறி செடி வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிக்கிறோம். பாருங்கள், இன்றைக்கி அறுவடை பாருங்கள் எவ்வளோ கீரைகள்னு. ஒரு ஃபேமிலிக்கே சமைக்கலாம், அவ்வளோ கீரைகள் கிடச்சிருக்குது. அடுத்து என்ன அறுவடை பார்க்க போகிறோம்னா துவரம்பருப்பு தாங்க. நிறைய பேர் துவரம்பருப்பு செடி பார்த்துருக்க மாட்டீங்க. துவரம்பருப்பு எப்படி வரும்னு கூட உங்களுக்கெல்லாம் தெரியாது. பாருங்கள் நண்பர்களே, இதுதான் வந்து துவரம்பருப்பு செடிங்க. இதில் ஆக்சுவலாக வந்து காய்கள் பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌனிஷாக ஆயிடுச்சுன்னா அதை வந்து நம்ம உடனே பறிச்சுக்கலாம். ஏன்னா அதுக்கு காய்கள் முத்திருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் பச்சையாக இருந்தால் தான் இன்னும் வந்து முத்தலின்னு அர்த்தம். இந்த மாதிரி முத்தின விதைகளை வந்து நம்ம பறிக்க ஆரம்பிச்சிடலாம். ஆக்சுவலாக வந்து இந்த டைம் பார்த்திங்கன்னா துவரம்பருப்பு வந்து நான் விதைக்கே விட்டுட்டேங்க. சமையலுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா ஒரே ஒரு செடி தான் வீட்டில் இருக்குது. இந்த டைம் விதைகளெல்லாம் நிறைய நம்ம சேகரித்து வச்சிட்டோம்னா அடுத்த ஆடிப்பட்டத்துக்கு ஒரு நூறு செடியாவது வச்சு விட்டுறலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா பார்த்திங்கன்னா இந்த ஒரு செடியிலேயே எங்களுக்கு கிட்டத்தட்ட அரை கிலோவுக்கு மேலே வந்து துவரம்பருப்பு கிடச்சிதுங்க. அப்போ வந்து ஒரு நூறு செடி இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு பத்து செடி வச்சோம்னா நம்ம வீட்டுக்கு தேவையானது கிடச்சிரும் அப்படிங்கிறத நாங்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். அதனால தான் வந்து இந்த டைம் பார்த்திங்கன்னா நாங்கள் பறிக்கிற எல்லா துவரம்பருப்புக்குமே சேகரித்து வச்சுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம் விதைக்காக. பாருங்கள், நான் வந்து சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு வாது ஃபுல்லாமே நல்லா முத்திருச்சு. அதனால் அந்த வாதோடு கட் பண்ணிட்டேன். பாருங்கள், தெரியுதுங்களா நண்பர்களே, இந்த ப்ரௌனிஷாக இருக்குது இல்லைங்க, அதுதான் பார்த்திங்கன்னா துவரம்பருப்போட காய். சிலதெல்லாம் கட் பண்ணிட்டேங்க. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா பச்சையாக இருந்தது இன்னும் கொஞ்சம், அதனால் இன்னும் கொஞ்சம் முத்துட்டுன்னு அப்படியே செடியிலே விட்டுட்டேன். ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி பாதி அளவுக்கு தான் பறிச்சிருக்கிறேன். இன்னும் ரிமைனிங் பார்த்திங்கன்னா இதில் பாதி அளவு இருக்குது அப்படியே. எல்லாம் பறித்தா தான் மொத்தமாக எங்களுக்கு எவ்வளோ துவரம் பருப்பு கிடைக்குதுன்னு பார்க்க முடியும். ஆனால் இவ்வளோ கூட தேவையில்லைங்க எங்களுக்கு, கொஞ்சம் விதைகள் இருந்தால் போதும். ரிமைனிங் வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன்.
ஆனால் ஆக்சுவலாக இப்படி இந்த துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா நம்ம கடையில் பார்க்குறப்போ எல்லோ கலரில் இருக்கும், பார்த்துருக்கிறீங்களா? ஆனால் ஆக்சுவலாக செடியில் எல்லோ கலர்லேயே வரலைங்க. அப்புறம் இவங்க என்ன தான் பண்ணுறாங்க? பாலிஷ் போடுறதெல்லாம் உண்மையாக தான் இருக்குமே என்னமோ தெரியல. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியலைங்க. ஆக்சுவலாக வந்து இயற்கையாக விளையிறத அப்படியே கொடுத்துட வேண்டியதானே. கன்சியூமர்ஸ் வாங்கி அதை பயன்படுத்திக்க போகிறாங்க. ஏங்க இதில் மருந்தடிக்கிறது, அப்புறம் பாலிஷ் போடுறதுன்னு விதவிதமாக பண்ணுறாங்கன்னே தெரியலிங்க. மனுஷனோட உடம்பை கெடுக்கிறதுக்கு இவங்களே தான் எல்லா வேலையும் பண்ணுறாங்க. அப்புறம் அதனால் அதை சாப்பிட்டு பல நோய்கள் வருது. அப்புறம் அதை கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு கட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. விவசாயிகள்லாம் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கங்க. மக்களுக்கு வந்து நீங்கள் நன்மை செய்ய ட்ரை பண்ணுங்கள். விவசாயிகள் எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் இயற்கையாக விளைவிக்க ப ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? கோச்சுக்காதீங்க. ஏன்னா நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா கடவுளும் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார். பாருங்கள், என் ஒய்ஃபு அடுத்தது வந்து இந்த டிசம்பர் பூ பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நிறையா இருக்குன்னு சொன்னேன்னா சரி இன்றைக்கி பறித்து நான் கட்டி வச்சுக்கிறேன்ட்டாங்க. இன்றைக்கி தாங்க ஆக்சுவலாக வந்து பறிக்கிறாங்க. ஆக்சுவலாக டெய்லியும் என்ன ஆகுதுன்னா அப்படியே பூத்து பூத்து உதிர ஆரம்பிச்சிருச்சு. நானும் சரி விதைகள் வரட்டும்னு அப்படியே விட்டுட்டேன். எனக்கும் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் பூ வந்து எல்லா கலர்லேயும் வளர்த்தணும்னு ஆசைங்க. Pink, dark red, white, yellow இந்த மாதிரி நிறையா கலர்ஸில் நானும் பார்த்துருக்குறேங்க. ஆனால் இந்த ஒயலட் கலர் தாங்க எங்கள் வீட்டில் ரொம்ப நாளாக இருக்குது. நண்பர்களே, யாராவது வீட்டில் வேறு கலர் டிசம்பர் பூ செடி இருந்ததுன்னா எனக்கு விதைகள் கொடுங்க கண்டிப்பாக. நானும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற செடிகள் விதை விதைகள் பார்த்திங்கன்னா ஒரு நாள் வந்து என்னென்ன இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாருக்காவது தேவைப்பட்டால் என்னை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நான் இலவசமாக தரேங்க. நான் மற்றவங்க மாதிரி அமௌண்ட்டுக்கெல்லாம் சேல் பண்ண மாட்டேன். ஏன்னா எங்கிட்ட இருக்கிறது போக எக்ஸ்ட்ரா நான் என்ன என்ன பண்ண போகிறேன்? மற்றவங்களுக்காவது கொடுத்து உதவணும். அதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்லையும் டிசம்பர் பூச்செடி இருந்ததுன்னா எனக்கு விதைகள் கண்டிப்பாக கொடுங்க. பாருங்கள், இப்படி தான் துவரம் பருப்பு எடுக்கிறது. ஆக்சுவலாக பச்சையாக இருக்கிறத எடுத்தோம்னா கொஞ்சம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் மாதிரி தெரியுதுங்களா, அதுதான். ஆனால் வந்து நல்லா டார்க் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் பறித்தோம்னா பாருங்கள் அப்படியே ப்ரௌனிஷ் கலரில் தான் இருக்குது. லைட் ப்ரௌன் கலரில் தான் இந்த துவரம் பருப்பு இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக நம்ம கடையில் விற்கிறது அப்படியே எல்லோயிஸாக இருக்குது. அது ஏன்னே தெரியல, என்னத்தை கலக்கிறாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக இது ஏன் உடைக்கிறாங்கன்னு தெரியல. இந்த பருப்பு ஏன் உடச்சி விற்கிறாங்க, அப்படியே விற்கலாமே அப்படிங்கிறது எனக்கு யோசனையாக இருந்துச்சு. நண்பர்களே, யாராவதுக்கு ஏன் இந்த பருப்பை உடச்சி விற்கிறாங்கன்னு தெரிஞ்சுதுன்னா, இப்படியே சாப்பிட்டா நல்லா தானே இருக்கும். துவரம் பருப்பு மாதிரி, அதாவது சாரி தட்டைப்பயிர் மாதிரி, பச்சை பயிர் மாதிரி அப்படியே தானே இருக்கும். ஆனால் ஏன் இது வந்து உடச்சி உடச்சி விற்கிறாங்கங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. எனக்கு என்னென்னா சீக்கிரமாக வேகட்டுன்னு இது உடச்சி விற்கிறாங்களா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக உண்மை என்னங்கிறது எனக்கு தெரியல. யாராவது துவரம் பருப்பு விவசாயிகள் இருந்தாலும் எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், எங்கள் வீட்டில் பூத்த டிசம்பர் பூ வந்து அப்படியே கட்டிட்டாங்க என் ஒய்ஃபு. இன்றைக்கி அறுவடை இதாங்க.
அப்படியே என் தோட்டத்தை ஒரு டைம் காமிக்கிறேன், எல்லோரும் பார்த்துக்கங்க. அப்படியே பனியில், அதாவது பனி காற்றுல ஆடிட்டு இருக்குதுங்க எல்லாமும். ஒயிட் செம்பருத்தி இன்றைக்கி பூத்துருக்குது. இந்த காஸ்மாஸ் வந்து எங்கள் வீட்டில் நிறையா இருக்குதுங்க. நான் ஆரஞ்சு கலர் விதையை வந்து ஏகப்பட்டது சேகரித்து வச்சுருக்கிறேன். அதை நான் அப்படியே வச்சுருக்கிறேன் பத்திரமா, யாருக்காவது வேணுன்னா கொடுக்கலாம் அப்படின்ட்டு. பாருங்கள், இதுதான் எயிட்டிஸ் நைன்டிஸில் இருந்த ஒரு ரேர் பிளான்ட்டு, ரெட் கலர் சூரியகாந்தி. இதையும் ஃபுல்லாக விதைக்கே விட்டுட்டேங்க. ஒயிட் கலர் செம்பருத்தி ரொம்ப ரொம்ப அழகுங்க. நித்திய கல்யாணி செடியில் ரெட் கலர் எங்கிட்ட இருக்குதுங்க. அது கொஞ்சம் ரேர் தான். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ செடி இந்த இடத்துல ரொம்ப பெருசாக இருந்தது, ஞாபகம் இருக்குங்களா? பழைய தோட்டத்தை காமிக்கிறப்போ அது என்னாச்சுன்னா காற்றடிச்சு உடஞ்சி விழுந்துருச்சு. அதனால் அப்படியே கீழாரியே படட்டுன்னு கீழாரிலே வெட்டி விட்டுட்டுங்க. இப்போ ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா எந்த செடியிலையுமே புதுசாக எந்த அப்டேட்டும் இல்லை. என்ன ரீசன்னா இந்த கிளைமேட் கண்டிஷன் தான். இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா வளர ஆரம்பிக்கும். எனக்கு ஒரு சின்ன ஆசை இருந்துச்சு, மேலேருந்து எடுக்கணும் அப்படின்னு எங்கள் தோட்டத்தை. அதனால் என் பையனை வந்து பக்கத்து வீட்டு மொட்டை மாடியில் ஏற்றி விட்டுட்டேங்க. அங்கேருந்து எடுத்துருக்கிறான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அங்கேருந்து எங்கள் தோட்டம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் நண்பர்களே. Please subscribe my channel, support me. பாருங்கள், அவரைக்கொடி பாருங்கள், எங்கள் வீடு ஃபுல்லாமே படர்ந்துருச்சு, மேலே ஃபுல்லாமே.